அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் சுசிலா எனக்கு தற்போது இருபத்தி ரெண்டு வயது ஆகிறது நான் மிகவும் அழகான ஒரு பெண் எங்கள் வீட்டில் நான் ஒரே பெண் என்பதால் எனது அம்மாவும் அப்பாவும் மிகவும் என்னை பாசமாக வளர்த்து வந்தார்கள் இப்படி இருக்க நான் கல்லூரி முடித்துவிட்டு இரண்டு வருடங்கள் வீட்டில்தான் இருந்தேன் பிறகு எனது வீட்டில் என்னுடைய திருமண பேச்சை எடுக்கவும் ஆரம்பித்தார்கள் அதன்படி மாப்பிள்ளை பார்க்கத் தொடங்க எங்கள் வீட்டிற்கு நான் ஒரே செல்ல பிள்ளை என்பதால் எனது அப்பாவும் அம்மாவும் என்னை தொலைவில் திருமணம் செய்து கொடுக்க விரும்பவில்லை ஏதாவது பக்கத்து ஊரில் மாப்பிள்ளை இருந்தால் பார்த்து நம் மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என முடிவு செய்தனர் இப்படி இருக்க எனது ஊருக்கு மிக அருகில் உள்ள பக்கத்து ஊரில் சுகுமாரன் என ஒரு மாப்பிள்ளை இருக்கிறார் அவர் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறார் என என் அப்பாவுடைய நண்பர் ஒருவர் கூறவே எனது வீட்டிலும் அவரை போய் மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளை எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் மிகவும் பிடித்தும் போனது அதன்படி எங்களுக்கு திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு பிறகு சில நாட்களிலேயே திருமணமும் முடிந்தது இப்படி இருக்க நானும் என் கணவனும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம் அவரும் என்னை மிகவும் பாசமாக பார்த்து கொண்டார் எங்களுக்கு என வாழ்க்கையில் எந்த சிரமமும் இல்லாமல் சந்தோஷமாக போய்க்கொண்டிருந்தது கொண்டிருந்தது நாங்கள் திருமணம் செய்து மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது இப்படி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த எனது வாழ்க்கையில் திடீரென இடி விழுந்தது போல என் வாழ்க்கை மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது ஏனென்றால் என் கணவனுக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போனது நாங்களும் நிறைய மருத்துவமனைக்கு சென்று மரு மருத்துவமெல்லாம் பார்த்து அவருக்கு உடல்நிலை குணமாகவே இல்லை எவ்வளவோ மாத்திரை மருந்துகள் அவர் சாப்பிட்டும் கூட எந்த பயனும் இல்லை இப்படி இருக்க நாங்கள் திருமணம் செய்து ஏழு வருடங்கள் கழித்து என் கணவன் உடல்நிலை மிகவும் மோசமாகி ஒரு வழியாக இறந்தே போய்விட்டார் என் கணவர் இறந்ததுமே எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை எனக்கு வீட்டில் உள்ள சொந்த பந்தங்கள் இருந்தும் நான் அனாதையாக நிற்பது போலவே இருந்தது என் இரண்டு குழந்தைகளுமே அப்பா இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படும் என நினைக்கும் பொழுது என் மனம் நொறுங்கியும் போனது இப் இப்படி இருக்க கணவன் இல்லாததால் நம்முடைய குடும்பத்தை நாம் தானே பார்க்க வேண்டும் என்ற நிலை எனக்கு ஏற்பட்டது அதனால் நான் வேலைக்கு செல்லவும் முடிவு செய்து பக்கத்தில் உள்ள ஒரு கடைக்கு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன் இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் விதவையாக இருந்தால் மற்ற ஆண்கள் எப்படியெல்லாம் பார்ப்பார்கள் என எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான் அதே நிலைதான் எனக்கும் ஏற்பட்டது ஆனாலும் நான் அதை கண்டு கொள்ளாமல் வேலைக்கு சென்று கொண்டே இருந்தேன் ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த கடையின் முதலாளியே என்னிடம் தவறாக பேசவும் தவறாக நடந்து கொள்ளவும் ஆரம்பித்தார் அதனால் எனக்கு அங்கு வேலைக்கு செல்லவே பிடிக்காமலும் போனது என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்த நான் எனக்கு டெய்லர் வேலை தெரியும் என்பதால் நான் எனது ஊரிலேயே ஒரு டெய்லர் கடையை வைக்க முடிவும் செய்தேன் அதே போல எனது ஊரிலேயே ஒரு டெய்லர் கடையும் வைத்தேன் அது மிகுந்த வரவேற்பையும் பெற்றது ஏனென்றால் எங்கள் ஊரில் நான் வைத்ததுதான் முதல் டெய்லர் கடை இப்படியே எனது கடைக்கு ஆட்கள் வர வர எனக்கு கீழே மூன்று பேரை வேலைக்கும் வைத்தேன் அதன் மூலமாக நன்றாகவும் சம்பாதித்து என் குழந்தைகளை சந்தோஷமாகவும் பார்த்துக்கொண்டேன் கொண்டேன் இப்படி இருக்க எங்களது தெருவைச் சேர்ந்த விக்ரம் என்ற இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவன் இருந்தான் அவன் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மேற்கொண்டு படிப்பு ஏறாத காரணத்தினால் வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தான் வேலைக்குச் சென்று அதில் வரும் வருமானத்தை வீட்டிலும் கொடுப்பான் இப்படி இருக்க அவன் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் அந்த டெய்லர் கடையில் உள்ள விதவையான சுசிலாவை பார்த்து கொண்டு செல்வான் சுசிலா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதால் விக்ரமிற்கு சுசிலாவின் மீது ஒரு ஆர்வமும் இருந்தது இப்படி இருக்க காலப்போக்கில் சுசிலாவிற்கும் இது தெரிய வந்தது இப்படி இருக்க ஒரு நாள் சுசிலாவிடம் விக்ரமன் சென்று தனது அம்மாவிற்கு ஒரு சட்டை தைக்க வேண்டும் அதற்கு எவ்வளவு ஆகும் என கேட்பது போல அவரிடம் பேசிக்கொண்டே இருந்தான் ஏற்கனவே விக்கிரமன் நம்முடன் பேச விரும்புகிறான் என நினைத்த விதவை பெண்ணான சுசிலாவும் அவனுடன் சகஜமாக பேசி பழகவும் ஆரம்பித்தாள் இருவரும் தன்னுடைய செல்போன் நம்பர்களையும் பரிமாறிக்கொண்டனர் இப்படி இருக்க இருவருமே மிகவும் பேசி பழக நெருக்கமாக ஆரம்பித்தனர் சுசிலாவும் விக்ரமும் மிக நெருக்கமாக இருப்பதை பார்த்த அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் அவர்கள் மேல் சந்தேகப்படவும் ஆரம்பித்தனர் அது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே அவன் அந்த தையல் கடையிலேயே தன் நேரங்களை ஒதுக்கவும் ஆரம்பித்தான் இவர்கள் இருவருமே ஒன்றாக இருப்பதால் அக்கம் சந்தேகப்பட்டாலும் விதைவை பெண்ணான சுசிலாவிற்கு முப்பது வயதாகவும் விக்ரமனுக்கு இருபத்தி ரெண்டு வயதாகவும் இருந்ததால் விக்ரம் சுசிலாவை அக்கா என்று அழைத்ததாகவும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பெரிதாக இதை சந்தேகப்படவும் இல்லை அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் போல இது விக்ரமின் அம்மாவிற்கும் தெரிந்தது ஆனாலும் தன் மகன் யதார்த்தமாக பேசி பழகி வருகிறான் என அவரும் சாதாரணமாகவே விட்டுவிட்டார் ஆனால் இந்த தையல் கடையில் அவர்கள் இருவருமே காதலிப்பது போல பேசி பழகி வர ஆரம்பித்தார்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் இருவருமே ஒன்றாக வெளியே செல்லவும் பல இடங்களில் ஒன்றாக ஊர் சுற்றுவதும் என இருந்து வந்தார்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் நேரம் காலம் பார்க்காமல் கூட ஒன்றாக சுற்ற ஆரம்பித்தார்கள் அதனால் இவர்கள் செய்த செயலை பார்த்த நிறைய பேருக்கு இவர்கள் மேல் மேலும் சந்தேகம் வர ஆரம்பித்தது இப்படி இருக்க இருவருமே ஒரு நாள் ஒன்றாக அமர்ந்து பேசி கொண்டிருந்தனர் இப்பொழுது சுசிலா விக்ரமிடம் நீ என்னை விட எட்டு வயது சிறிய பயனாக இருக்கிறாய் ஆனால் என் மனதில் உண்மையில் காதல் உள்ளது என சுசிலா விக்ரமிடம் கூற விக்ரமும் நானும் உன்னை அக்கா போன்று நினைக்கவில்லை ஒரு காதலியாக நான் இத்தனை நாள் நினைத்து நினைத்தேன் என்றும் கூறினான் இப்படி இருக்க இருவருமே காதலிக்கவும் ஆரம்பித்தார்கள் பிறகு அவர்கள் இருவருமே ஒன்றாக கிடைக்கும் நேரமெல்லாம் தனிமையிலும் இருந்து வர ஆரம்பித்தார்கள் அதுபோல சில நாட்களில் தன் இரண்டு குழந்தைகளையுமே தூங்க வைத்துவிட்டு விக்ரமை வீட்டிற்கு அழைத்து அவனுடன் பேசுவது தனிமையில் இருப்பது என காலத்தை போக்கி வந்தால் சுசீலா இப்படி இருவருமே மேலும் நெருக்கமானதை அக்கம் பக்கத்தில் உள்ள அனைவருமே பார்த்து அவர்களைப் பற்றி கிசுகிசுவன பேசவும் ஆரம்பித்தார்கள் இதை தெரிந்து கொண்ட விக்ரம் இவர்கள் எப்படியாக இருந்தாலும் தன் அம்மாவிடம் நம்மைப் பற்றி கூறிவிடுவார்கள் இதை தன் அம்மாவிடம் நாமே சொல்லிவிடலாம் என முடிவு செய்து தன் அம்மாவிடம் சென்று அம்மா நான் சுசீலாவை விரும்புகிறேன் நான் அவளை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறேன் என கூற உடனே அவனுடைய அம்மா கோபப்பட்டு இத்தனை நாள் அக்கா என கூறிவிட்டு இப்பொழுது இப்படி வந்து சொல்கிறாயே அது மட்டுமல்லாமல் உன்னை விட அவள் எவ்வளவு வயது அதிகமானவள் என எவ்வளவோ அவளிடம் எடுத்து சொல்லியும் விக்ரம் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை உடனே விக்ரமின் அம்மா தான் ஆசையாக வளர்த்த நம்முடைய மகன் இப்படி ஒரு தவறான பாதையில் செல்கிறானே என தன் மகனிடம் தயவு செய்து அவளை நம்பாதே அவள் வயது வித்தியாசம் பார்க்காமல் உன்னுடன் பழகி வருகிறாள் அவளுக்காக மனைவியை இழந்தவர்கள் வாழ்க்கை கொடுக்க இருப்பார்கள் ஆனால் நீ அப்படி கிடையாது உனக்கு இப்பொழுதுதான் இருபத்தி ரெண்டு வயது ஆகிறது இனிமேல் தான் உனக்கு வாழ்க்கையே ஆரம்பமாக போகிறது ஆனால் அந்த பெண்ணுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் வேறு உள்ளது நீ எதற்காக அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறாய் இதற்கு நான் ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டேன் விக்ரமின் அம்மா கூற ஆனால் தன் அம்மா அவனிடம் எவ்வளவோ சொல்லியும் அதை அவன் கேட்கவில்லை தன் அம்மாவிடம் நீங்கள் எவ்வளவு கூறினாலும் நான் நீங்கள் சொல்வதற்கு ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் நான் அவளை மிகவும் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன் அவள் எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் அவளை தான் திருமணம் செய்து கொள்வேன் என கூறினான் இப்படி இருக்க விக்ரம் கோபப்பட்டு தன் காதலியான சுசிலாவுடைய வீட்டிற்கு சென்று விட்டான் பிறகு சுசிலாவும் அவனை பேசி அவனை மயக்கி தான் உன்னை திருமணம் செய்து கொள்வதாக விரும்புகிறேன் இதற்கு உனக்கு சம்மதமா ஏனென்றால் ஊர் மக்கள் எல்லோருமே என்னை தவறாக பேச ஆரம்பித்து விட்டார்கள் இதற்கு மேல் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் என் நிலை மோசமாகிவிடும் என கூறினாள் இதைக் கேட்ட விக்ரமும் தன் அம்மாவும் அப்பாவும் தன்னை பாசமாக வளர்த்தார்களே என சிறிது நேரம் யோசிக்க பிறகு சுசிலாவின் மேல் உள்ள ஆசையால் அவளை திருமணம் செய்ய முடிவு செய்து ஒரு கோவிலில் இருவனும் சென்று திருமணமும் செய்து கொண்டனர் இப்படி இருக்க இது விக்ரமின் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் தெரிய வந்தது தன் மகன் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து தம்மை பற்றி நினைக்காமல் யாரோ ஒரு பெண்ணுக்காக நம்மை விட்டு சென்று விட்டானே என இனிமேல் நீ இந்த வீட்டிற்கே வரக்கூடாது உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என அந்த வீட்டை விட்டு அவனை வெளியே போகச் சொன்னார்கள் அவனும் தன் மனைவியான சுசிலாவிற்காக வீட்டை விட்டு வெளியே வந்து சுசிலாவுடனே ஒன்றாக வாழவும் ஆரம்பித்தான் சுசிலாவின் இரு குழந்தைகளையும் அவன் தன் குழந்தைகளைப் போலவும் பார்த்து கொண்டான் இப்படி இருக்க இருவரும் வேலைக்குச் செல்லவும் ஆரம்பித்தார்கள் தான் ஆசையாக வளர்த்த ஒரே மகன் தவறான பாதையில் சென்றாலும் தன் அம்மாவிற்கு அவன் மேல் உள்ள பாசம் மட்டும் குறையவில்லை அவனை வீட்டில் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவரிடம் தன் அம்மா அடிக்கடி கால் செய்து பேசி நலம் விசாரித்து கொண்டே இருப்பார் இப்படியே இருவருமே திருமணமாகி ஒரு வருடமான நிலையில் விக்ரமுடைய அம்மா எப்பொழுதும் அவனுக்கு கால் செய்வது போல ஒரு நாள் கால் செய்து அவன் செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது சரி தன் மகன் ஏதாவது வேலையாக இருப்பான் என அவரும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார் பிறகு சில நாட்கள் ஆன நிலையில் தன் மகனுக்கு பேச வேண்டுமென கால் செய்ய மீண்டும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது இப்படியே விக்ரமிற்கு அடிக்கடி கால் செய்து கொண்டே இருக்க அவனுடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் என வந்ததால் தன் மகன் எங்கே இருக்கிறான் ஏன் செல்போனை எடுக்கவில்லை என விக்கிரமின் அம்மா யோசிக்க ஆரம்பித்தார் பிறகு விக்ரமை பற்றி சுசிலாவிற்கு கால் செய்து கேட்கவே அவளும் ஒழுங்கான பதிலை சொல்லாமல் ஏதேதோ சொல்லி கொண்டிருந்தாள் தன் மகனின் நிலையை பற்றி அறிய வேண்டுமென சுசிலாவை நேரடியாக பார்க்கச் சென்ற விக்ரமின் அம்மாவிடம் சுசிலா உங்களுடைய மகன் சம்பாதித்து பெரிய ஆளாக வேண்டுமென வெளிநாட்டிற்கு சென்றுவிட்டான் அவன் எனக்கே அடிக்கடி கால் செய்வது கிடையாது மாதம் ஒரு முறை மட்டுமே கால் செய்கிறான் என அவள் கூறினாள் அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த விக்ரமின் அம்மா தன் மகன் நம் நம்மிடம் எங்கு சென்றாலும் சொல்லாமல் செல்ல மாட்டான் ஆனால் இப்போது சுசிலா வெளிநாடு சென்றுவிட்டான் என்று கூறுகிறாள் என ஒரு சந்தேகம் ஏற்பட்டது ஆனாலும் தன் மகன் ஒருவேளை மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு நம்மிடம் சொல்லாமல் சென்று விட்டானோ என அவர் யோசித்துவிட்டு விட்டு கிளம்பிவிட்டார் இப்படி இருக்க அவன் வெளிநாடு செல்வதாக சொல்லிவிட்டு சென்று இரண்டு வழங்கல் ஆன நிலையில் ஒரு முறை கூட விக்ரம் தனது அம்மாவிடம் பேசவில்லை இதனால் தன் மன மகனின் நிலை என்ன ஆனது என விக்ரமின் அம்மா யோசிக்க ஆரம்பித்தார் இப்படி இருக்க தன் மகனின் நிலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்து விக்ரமின் அம்மா சுசிலாவை நோட்டமிட ஆரம்பித்தார் அதுபோல அவள் வைத்திருக்கும் தையல் கிடை தையல் கிடைக்கும் அவள் வீட்டிற்கும் யார் யார் வருவது போவது என பார்க்கவும் ஆரம்பித்தார் அப்பொழுது சுசிலாவின் தையல் கிடைக்கு அவளது வீட்டிற்கும் இரண்டு ஆண்கள் போவது வருவது என இருந்து வந்ததை அவள் கண்டுபிடித்தாள் அதில் ஒருவன் விக்ரமுடன் வேலை பார்த்த கனகராஜ் என்பவன் இதை கண்ட விக்ரமின் அம்மாவிற்கு தன் மகனின் நிலை என்ன ஆனது என மேலும் பயம் ஏற்பட ஆரம்பித்தது தன் மகனிடம் ஏற்கனவே சுசிலாவை பற்றி கூறியும் அவன் அவர் கூறியதை கேட்கவில்லை இப்படி இருக்க தன் மகனைப் பற்றி எப்படியாவது கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று தன் மகன் எங்கே எங்கள் வீட்டை வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டான் அவனுக்கு அவளை விட எட்டு வயது அதிகம் அதிகம் எனவும் அவளை பற்றிய விவரங்களை கூறி அவளை திருமணம் செய்த பிறகு என் மகன் இரண்டு வருடங்களாக காணவில்லை எனவும் ஒரு புகாரையும் கொடுத்தார் இதைக் கேட்ட காவலர்கள் விக்ரமின் அம்மா கொடுத்த புகாரின் கீழ் சுசிலாவை விசாரிக்கவும் ஆரம்பித்தார்கள் அவளை விசாரிக்க சென்ற காவலர்களிடம் அவள் முன்னுக்கு பேசிக் பேசிக்கொண்டே இருந்தார் இப்படி இருக்க சுசிலாவை காவலர்கள் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்ற பிறகு அவளை மிகவும் நெருக்கடி கொடுத்து விசாரிக்க ஆரம்பிக்க அப்பொழுதுதான் அவள் செய்த மிகவும் கொடூரமான ஒரு காரியத்தை சொல்லவும் ஆரம்பித்தார் அது என்னவென்றால் சுஷிலாவும் விக்ரமும் திருமணம் செய்து வாழ்க்கை இருவருக்கும் மிகவும் சந்தோஷமாக போய்க்கொண்டிருந்தது கொண்டிருந்தது அப்பொழுது விக்ரமுடைய நண்பனான கனகராஜ் விக்ரமை பார்ப்பதற்கு அந்த தையல் கடைக்கு செல்வது போல சுசிலாவையும் சற்று மாற்றத்துடனே பார்க்க ஆரம்பித்துள்ளான் தம்மை தவறாக கனகராஜ் பார்ப்பது சுசிலாவிற்கும் தெரிய வந்தது சுசிலாவிற்கும் விக்ரம் இருக்கும் திருமணமாகி ஒரு வருடமான நிலையில் சுசிலாவிற்கு விக்ரம மேல் சளிப்பு வர ஆரம்பித்தது கனகராஜின் அடிக்கடி தையல் கடைக்கு வருவதும் காலப்போக்கில் சுசிலாவிற்கு பிடித்தும் போனது அவன் தன் கணவனான விக்ரமை பார்க்க வருவது போல தன்னை தான் பார்க்க வருகிறான் என அவளும் புரிந்து கொண்டாள் அதனால் தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட விக்ரம் மேல் உள்ள ஆசை படிப்படியாக கனகராஜ் பக்கம் மாற ஆரம்பித்தது அதுபோல விக்ரம் வேலைக்கு சென்ற பிறகு கனகராஜ் சுசிலாவை பார்க்க வந்து விடுவான் சுசிலாவுடன் மணிக்கணக்கில் பேசுவது அவளுடன் பழகுவது என கனகராஜ் இருந்து வந்தான் காலப்போக்கில் ச சசிகலாவும் கனகராஜும் மிகவும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் இருவரும் அந்த தையல் கடையிலேயே தனிமையிலும் இருந்து வந்தனர் இது அக்கம்பக்கத்தினருக்கும் தெரிய வந்தது முதலில் விக்ரமனும் இதே போலதான் வந்தான் இப்பொழுது கனகராஜன் இதே போலதான் வருகிறான் என அவர்கள் தெரிந்து பேசிக் கொண்டனர் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் கணவன் இல்லாத நேரத்தில் இவன் ஏன் அடிக்கடி இங்கு வருகிறான் என விக்ரமிடம் நடந்ததை பற்றி கூற ஆரம்பித்தார்கள் இதை கேட்டு அதிர்ச்சியான விக்கிரமும் தன் மனைவியின் செல்போனை எடுத்து பார்க்க அதில் கனகராஜ் சுசிலாவும் அடிக்கடி நிறைய நேரம் ஒன்றாக பேசுவது பழகுவது இவனுக்கு தெரிய வந்தது அது மட்டுமல்லாமல் செல்போனின் நிறைய தவறான போட்டோக்களையும் இருவரும் பகிர்ந்து வந்ததும் தெரிய வந்தது பார்த்தவுடன் விக்ரமன் அதிர்ச்சியானான் பிறகு தன் மனைவியான சுசிலாவிடம் சென்று நடந்ததை பற்றி கூறி நான் உனக்கு ஏதாவது துரோகம் செய்தேனா உனக்காக தானே என் அம்மா மற்றும் அப்பாவை அனாதையாக விட்டுவிட்டு வந்தேன் உன் குழந்தைகளை என்னுடைய குழந்தைகளைப் போல கொண்டேன் ஆனால் நீ எனக்கே தெரியாமல் அந்த கனகராஜுடன் பேசி பழகியிருக்கிறாய் இப்பொழுது நான் உனக்கு சலித்து விட்டேன் அதனால் நீ அவனை பிடித்து விட்டாயா என சுசிலாவை அடிக்க அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தான் பிறகு சுசி பிறகு சுசிலா போகுமிடம் வருமிடமெல்லாம் அவன் அவளை நோட்டமிடமும் ஆரம்பித்தான் இது சுசிலாவை நிம்மதியாக இருக்க விடவில்லை ஒரு கட்டத்தில் கனகராஜ் அவளுக்கு மிகவும் பிடித்து போனது நாம் கனகராஜுடன் இனிமேல் வாழலாம் என முடிவு செய்த அவள் விக்ரமிற்கு இருக்கும் வரை அந்த கனவு நடக்காது என விக்ரமை கொலை செய்தால் மட்டுமே தான் கனகராஜுடன் சந்தோஷமாக வாழ முடியும் என கனகராஜுடன் சேர்ந்து விக்ரமை கொள்வதற்கு முடிவும் செய்தாள் இப்படி இருக்க எப்போவும் போல விக்ரமன் வேலைக்கு சென்று விட்டு இரவு வீட்டிற்கு வந்து சாப்பிட ஆரம்பித்தான் சுசிலாவும் அவனுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காக உணவை சமையலறையிலிருந்து எடுத்து வந்து வைத்தாள் அதில் விக்ரம் மயக்க நிலையில் செல்ல வேண்டும் என நினைத்து அந்த சாப்பாட்டில் மயக்க மருந்தையும் கலந்து வைத்திருந்தார் அது தெரியாமல் விக்கிரமனும் அதை சாப்பிட்டு விட்டு சிறிது நேரத்திலேயே மயக்கமும் அடைந்தான் அவன் மயக்கமடைந்தவுடன் சுசிலாவும் கனகராஜும் சேர்ந்து அவனை ஒரு கயிற்றை கயிற்சை எடுத்து அவன் கழுத்தை நிறுத்தும் கொண்டனர் இப்படி இருக்க விக்ரமின் சடலத்தை எடுத்து வீட்டின் பின்பக்கம் உள்ள கொள்ளையில் ஒரு குழியை தோண்டி இரவோடு இரவாக அவனையும் புதைத்து விட்டார்கள் அவனை கொன்று தன் வீட்டின் பின்பக்கமே புதைத்துவிட்டு எப்பொழுதும் போல அவன் ஒன்னும் தெரியாதது போல இருந்து இப்படி அவள் செய்த அனைத்துமே காவல் நிலையத்தில் ஒன்று விடாமல் காவலிடம் கூறினாள் பிறகு காவலர்கள் சுசிலா மற்றும் கனகராஜை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர் பாவம் அந்த விக்ரமுடைய அம்மா தன் ஆசையாக வளர்த்த ஒரே மகன் தன் பேச்சை கேட்காமல் இப்படி வயதான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பிறகு அந்த பெண்ணுடைய காமத்தினால் இப்படி இப்போது தன் மகனே இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது சுசிலா தன் காமத்தினால் மட்டுமே விக்ரமின் திருமணத்தை செய்து கொண்டிருக்கிறாள் தன் காமம் இது அவனிடமிருந்து தீர்ந்த பிறகு விக்ர விக்ரமின் நண்பனான கனகராஜை வைத்து அவனை கொலை செய்தும் விட்டார் ஆனால் விக்ரம் அவள் காட்டும் அன்பிலும் பாசத்திலும் மயங்கி தான் உண்மையான காதலை அவளிடம் வெளிப்படுத்தி அவளை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவள் இரு குழந்தைகளுக்கு தன்னுடைய இரு குழந்தைகளைப் போல அவர்களுக்கு நல்லது கெட்டது அனைத்தையுமே பார்த்து செய்த பிறகுதான் மனைவியின் மனைவியின் இந்த ஈன புத்தியால் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அவன் பரிதாபமாக இறந்தும் போய்விட்டான்